ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹிந்தி மத்தியமா அதில் பாக் சிக்ஸ் ரச்சனால தான் பார்க்க போகிறோம். Fifth lesson past conditional tense, அதாவது கிராமர் போர்ஷன். ஓகேவா? ஆல்ரெடி வந்து இதில் ஃபைவ் வரைக்கும் பார்த்துருக்கோம். நம்ம பிராத்மிக்கில் எப்படி பார்த்துருப்போம் இல்லையா, ஹிந்தி பேசிக்ஸ், கிராமர் பேசிக்ஸ் அதெல்லாமே வந்து முக்கியமானது. அதே மாதிரி மத்தியமாலையும் இது வந்து அடுத்தடுத்த லெவல். ஓகேவா? நம்ம பிராத்மிக்கில் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி இதுவும் மத்தியமால அடுத்தடுத்த லெவல். ஸோ இதுவும் வந்து இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் தான். நீங்கள் மத்தியமாக படிக்கிறீங்க, எங்கே ஹிந்தி பொதுவாக படிக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பேசிக். ஓகேவா? ஸோ அதில் வந்து ஃபிஃப்த் லெசன் தான் பார்க்க போகிறோம், past conditioner tense. இதில் வந்து மத்தியமாவை பொறுத்த வரைக்கும் நாம் பத்திய, கத்திய, தேவநாகரி லிபி, அப்புறம் பரத் மிலாப், கஹானி எல்லாமே வந்து எடுத்தாச்சு. ஓகேவா? எல்லாத்துக்கும் தனித்தனியான பிளேலிஸ்ட் நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அதில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் போடும்போது அதுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் then already நம்ம எல்லா வீடியோஸுமே மத்தியமால இருக்குது. நீங்கள் எக்ஸாமுக்கு வேணும் அப்படின்ற இந்த புக்கு ஃபுல்லாமே சொல்லப்போனால் இந்த புக்கில் இருக்கிற எல்லா அபியாஸ் கொஷின் ஆன்சர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. கிராமர் போர்ஷன்ஸ் மட்டும் ஃபோர் வரைக்கும் எடுத்திருக்கேன். ஸோ மிச்சம் வந்து லெசன்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க எடுங்க அப்படின்னு. ஸோ அதுக்காக வந்து இப்போது இது எடுக்கிறேன். ஓகேவா? இப்போது fifth one past conditional tense, हेतुहेतुमद् भूतकाल, அதாவது நிபந்தனையுடன் கூடிய இறந்த காலம். பாஸ்ட் டென்ஸ்னால் தெரியும், இறந்த காலம். அப்போ கண்டிஷனல், past conditioner tense. அப்போ நிபந்தனையுடன் கூடிய, हेतुहेतुमद् அப்படின்னா நிபந்தனையுடன் கூடிய, பூத்கால் அப்படின்னா இறந்த காலம். ஸோ இப்போ தமிழ், இங்கிலீஷு, ஹிந்தி இந்த மூணுலேயுமே உங்களுக்கு அதனுடைய மீனிங் புரிஞ்சிருக்கும். ஓகேவா? அதாவது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு செயல் இதுலேயே எக்ஸாம்பிளே நான் சொல்கிறேன். ஓகேவா? ராமன் இவ்வேலையை செய்திருந்தால், நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லும்போது எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதாவது ராமன் வந்து நன்றாக படிச்சிருந்தா அவன் வந்து எக்ஸாமில் நல்லா மார்க் பாஸ் பண்ணியிருப்பான், நல்லா மார்க் வாங்கி பாஸ் பண்ணியிருப்பான். சப்போஸ் அவன் வந்து மார்க் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கான் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், ஃப்யூச்சரில் எக்ஸாம் ரிசல்ட் எல்லாம் வந்ததுக்கப்புறம் ராமன் வந்து ஒரு வேளை நல்லா படிச்சிருந்தான் அப்படின்னா அவன் நல்லா பாஸ் பண்ணியிருப்பான் அப்படின்னு நம்ம பாஸ்டில் நடந்த ஒரு விஷயத்த வந்து இப்படி நடந்திருந்தா அது வந்து கரெக்டாக இருந்திருக்கும், ஒரு வேளை அதாவது இப்படி நடந்திருக்கலாம், நடந்திருந்தது அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பாஸ்ட் டென்ஸில் நடந்த விஷயத்த வந்து அதை பற்றின வாக்கியங்களாக நாம் வெளிப்படுத்துகிறோம் நம்மளுடைய விஷயங்களை. ஸோ அப்போ தான் வந்து இந்த மாதிரியான வார்த்தைகள் உபயோகப்படுத்தப்படும். ஓகேவா? அதாவது அகர், தோ இதெல்லாம் வரும்.
இதில் இருக்குது பார்த்தீங்களா, வினை பகுதியுடன் தா தே தீ சேர்ப்பதனால் ஹேத்து ஹேத்து மதுபூத் உருவம் கிடைக்கிறது. அப்போது தோ என்ற குறிச்சொல்லும் இடம்பெறும். அதாவது வினைப்பகுதி, அந்த செயல் இருக்கு இல்லையா, அகர் ராம் யஹ் காம் கர்த்தா அப்படின்னு அந்த செயல், அந்த வினையோட நாம ஆத்தே கர்த்தா சல்தா டெஹர்தே ஹோத்தே அப்படின்னு சொல்லி அந்த அந்த வினை என்ன, அது எழுந்தான், சென்றான், வந்தான், இருந்திருந்தால், அவன் சென்றிருந்தால் அப்படின்னு சொல்லி அந்த செயல் என்னவோ அந்த வினையோட வந்து அது அது என்ன வினையோ, ஆண் பாலா பெண் பாலா இல்லை அதில் வந்து சிங்குலரா ப்ளூரலா அப்படின்றத பொறுத்து அந்த வார்த்தைகளில் தா தே தி அப்படின்றத சேர்ப்பதனால அந்த ஒரு வாக்கியம், அந்த சென்டென்ஸ் அப்படின்றது ஹேத்து ஹேத்து மது பூத்காலாக உருவம் பெறுகிறது. அப்போது தோ என்ற குறிச்சொல்லும் இடம்பெறும். அப்போது இந்த மாதிரி இப்போ இதில் இருக்குது பார்த்தீங்களா, மே காத்தா, ஹம் காத்தே, தும் காத்தே அப்படின்னு இந்த கா அப்படின்றது அந்த வினை. ஓகேவா, சாப்பிடுதல் அப்படின்ற அந்த வினையோட தா தே தே அப்படின்ற தீ தீ அப்படின்ற அந்த வார்த்தை வந்து மாறுது. தா தே தீ அப்படின்றத சேர்ப்பதனால அந்த சென்டென்ஸ் அப்படின்றது ஹேத்து ஹேத்து மத்து பூத்கால், அதாவது பாஸ்ட் கண்டிஷனல் சென்டென்ஸாக மாறுது. ப்ளஸ் அதோட வந்து இந்த மாதிரி தோ அது நடந்திருந்தால் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. ஸோ அப்போ அந்த வார்த்தைக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம், தோ அப்படின்ற அந்த குறிச்சொல்லும் இடம்பெறும். இதுலேயே சொல்கிறாங்க இல்லையா, முழு இந்த ஹேத்து ஹேத்து மத்து பூத்கால் அப்படின்றது முழு அர்த்தத்தையும் கொடுப்பதில்லை. இது வந்து முழுதான அந்த அர்த்தத்தையும் கொடுப்பதில்லை. இது வந்து வாக்கியத்தோட ஒரு பகுதி. நம்ம இப்போ சொன்னோதான் இல்லையா, ஒருவேளை அவன் செஞ்சிருந்தா, ராமன் இவ்வேலையை, நம்ம இப்போ என்ன சொன்னோம், ராமன் வந்து நன்றாக படித்திருந்தால் அவன் நல்ல மார்க் வாங்கியிருப்பான் அப்படிங்கும்போது அவன் அந்த வேலையை செய்திருந்தால் அப்படின்றது அந்த ஒரு வாக்கியத்தினுடைய ஒரு பகுதி தான் இல்லையா. ஸோ அதை தான் சொல்கிறாங்க, ஹேத்து ஹேத்து மத் பூத்கால் அப்படின்றது முழு அர்த்தத்தையும் கொடுப்பதில்லை, இது வாக்கியத்தின் ஒரு பகுதியே ஆகும். The past conditional does not express a complete sense, it is only a clause. ஓகேவா, இப்போ உங்களுக்கு முழுசாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்க்கலாம். ஓகேவா, அகர் ராம் யஹ் காம் கர்த்தா, நம்ம முன்னாடியே பார்த்த விஷயங்கள் தான். அப்போ அகர் அப்படின்றது இங்கே ராம் யஹ் காம், ராமன் இவ்வேலையை, யஹ் அப்படின்றது இந்த அப்போ காம் இந்த வேலையை கர்த்தா, அகர் கர்த்தா அப்படிங்கும்போது ராமன் இந்த வேலையை செய்திருந்தால். அப்போ பின்னாடி நம்ம அது என்ன வாக்கியமோ ஒரு வேளை படிச்சிருக்கலாம், இல்லை வந்து பைக் ஓட்டி பழகிருக்கலாம், இல்லை ஒரு வேளை அவன் ஊருக்கு போயிருந்தா, இல்லை பாம்பே போய் அப்படின்னு சொல்லி எந்த வார்த்தைகள் வேணால் பின்னாடி வரலாம். ஆனால் ஒரு வேளை அவன் இந்த செயலை செய்திருந்தால் அப்படிங்கும்போது இது ஒரு சென்டென்ஸினுடைய ஒரு பகுதியாக இருக்குது. ஓகேவா? அப்போ இங்கே இந்த அகர் அப்புறம் கர்த்தா அப்படின்றது இந்த பாஸ்ட் கண்டிஷனல் டென்ஸாக இருக்குது. அகர் ராம் யஹ் காம் கர்த்தா, if Rama had done this work, Raman இவ்வேலையை செய்திருந்தால். கமா வருது இல்லையா? இது ஒரு வாக்கியத்தினுடைய ஒரு பகுதி. அதே மாதிரி தான் நெக்ஸ்ட்டும் அகர் காந்திஜி யஹா ஆத்தே. If ah if இந்த கண்டிஷனல் டென்ஸுக்கு நம்ம இஃப்னு போடுவோம் இல்லையா, அதுதான் இஃப்ன்றது அகரை மீன் பண்ணுது. இருந்தால், செய்திருந்தால், வந்திருந்தால் அப்படின்ற அந்த இருந்தால் அப்படின்றதும் இஃப் அப்படின்றதும் அகர் அப்படின்றதும் ஒரே மீனிங் தான். ஓகேவா? இங்கிலீஷில் எப்படி இஃப் வருதோ தமிழில் எப்படி இருந்திருந்தால், சென்றிருந்தால் அப்படின்ற அந்த இருந்தால் அப்படின்ற அந்த வினையினுடைய ஒரு பகுதியை குறிக்குதோ அதுவும் இந்த அகர் கர்த்தா அப்படின்ற அந்த செயலும் ஒன்று தான், அந்த வார்த்தையும் ஒரே மீனிங் தான். ஓகேவா? அதாவது கர்த்தானா இங்கே வந்து கர் அப்படின்ற அந்த செயல் வந்து செய் அப்படின்றது, இருந்தால் அப்படின்றது அப்போ கர்த்தா, அகர் கர்த்தா அப்படின்றது. அதே மாதிரி அகர் ஆத்தே அப்படின்னு அந்த வினைக்கு தகுந்த மாதிரி அந்த வார்த்தை மாறும். உங்களுக்கு புரியுது அப்படின்னா ப்ளீஸ் தயவு செய்து ஒரு சின்ன லைக் பண்ணுங்க. அது மூலியமாக தான் எனக்கும் தெரிய வரும் நான் எடுக்கிற விதம் உங்களுக்கு புரியுதா, பிடிச்சிருக்கா அப்படின்றது. நீங்கள் எதுவுமே பண்ணலை அப்படிங்கும்போது எனக்கு எதுவுமே தெரியாது. ஸோ தயவு செய்து ப்ளீஸ் உங்களுக்கு புரியுது அப்படின்னா ஒரு சின்ன லைக் மூலியமாக உங்களுடைய பிடிச்சிருக்கு அப்படின்ற அந்த விஷயத்தை எனக்கும் தெரியப்படுத்துங்க. ஸோ நான் எடுக்கிற விதம் ஓகே அப்படின்றது எனக்கும் தெரிய வரும். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, செகண்ட் ஒன், அகர் காந்திஜி யஹா ஆத்தே, காந்திஜி இங்கே வந்திருந்தால். அப்போ if Gandhiji had come here, அதே மாதிரி தான். ஓகேவா? அகர் அப்படின்னா அந்த வந்திருந்தால், அப்போ காந்திஜி இருந்தால் அப்படின்றது அகர். அப்போ காந்திஜி யஹா இங்கே, ஆத்தே வந்து அப்படின்ற அந்த ஆ அப்படின்ற அந்த வினையோட தா தே தீன்னு நம்ம ஆல்ரெடி சேரும்னு பார்த்தோம் இல்லையா? இங்கே காந்திஜி அப்படின்றது நாம் சிங்குலராக இருந்தாலும் அவர் ரெஸ்பெக்ட்ஃபுல் பர்சன் இல்லையா? ஸோ அதனால் தே, அப்போ ஆத்தே, அகர் காந்திஜி யஹா ஆத்தே. அடுத்து அகர் ஜப்பான் ரூஸ் பர் சடாயி கர்த்தா, if Japan had invaded Russia, Japan ரஷ்யாவின் மீது படையெடுத்து இருந்தால். அகர் அப்படின்றதும் கர்த்தா, இங்கே ஜப்பானை தான் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அப்போ அந்த ஜப்பான் ரூஸ் பர் சடாயி கர்த்தா, அப்போது ஜப்பானுக்காக இந்த தா கர் அப்படின்றது செய் செய்திருந்தால். அப்போது சடாயி கர் படை எடுத்திருந்தால், ரூஸ் பர் ரஷ்யாவின் மீது படையெடுத்து இருந்திருந்தால்.
அடுத்து ஃபோர்த் ஒன், வஹ் அச்சி தரஹ் படுத்தா தோ பரீட்சா மே ஜரூர் பாஸ் ஹோத்தா. இப்போது நம்ம அந்த ஒரு ஃபுல் சென்டென்ஸ் அது வந்து நம்ம முன்னாடி அகர் அப்படின்றது அந்த செய்திருந்தால் இருந்திருந்தால் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இப்போது இந்த ஒரு ஃபுல் சென்டென்ஸ் அது வரும்போது அந்த எந்த மாதிரி வருது? வஹ் அச்சி தரஹ் படுத்தா, அவன் அச்சி நன்றாக, அச்சி தரஹ் அதாவது நல்ல முறையில், படுத்தா இங்கே படுத்தா அப்படின்றது தோ அப்படின்னு வரும்போது படித்திருந்தால், சப்போஸ் அவன் நன்றாக படித்திருந்தால் அப்படின்னா பரீட்சாமே ஜரூர் பாஸ் ஹோத்தா, தேர்வில் ஜரூர் கண்டிப்பாக வந்து தேர்ச்சி பெற்று இருப்பான், ஹோத்தா. ஓகேவா? இங்கே படுத்தா தோ பரீட்சாமே ஜரூர் பாஸ் ஹோத்தா அவன் செய்திருப்பான். இங்கே அந்த செயல் படுத்தா தோ அவன் படித்திருந்தால் பரீட்சாமே ஜரூர் பாஸ் ஹோத்தா. அப்போ ஹோத்தா நடந்திருக்கும், என்ன நடந்திருக்கும்? அவன் பாஸ் ஆகியிருப்பான், அவனுடைய அந்த பாஸ் ஆகியிருப்பான், அவன் பரீட்சையில் பாஸ் ஆகியிருப்பான், அந்த நிகழ்வு நடந்து இருக்கும். ஸோ ஹோத்தா அவன் நன்றாக படித்திருந்தால் தேர்வில் தேர்ச்சி பெற்று இருப்பான். அடுத்து ஃபிஃப்த் ஒன், ஹமாரே பாஸ் தன் ஹோத்தா தோ ஹம் ஜரூர் மோட்டார் கரிதே. ஹமாரே பாஸ் எங்களிடம், ஹமாரே பாஸ் அப்படின்னா எங்களிடம், தன் ஹோத்தா பணம் இருந்திருந்தார், ஹோத்தா தோ இருந்து இருந்தால், ஹம் நாங்கள், ஜரூர் கட்டாயம், மோட்டார் அதாவது கார் வந்து கரிதுதே வாங்கி இருப்போம். அதாவது இது பாஸ்டால் பாஸ்டில் அந்த விஷயம் இருந்திருந்தால் நாங்கள் செஞ்சுருப்போம் அப்படிங்கும்போது இந்த வார்த்தை வந்து இந்த மாதிரி வருது. ஓகேவா? ஹோத்தா தோ கரிதுதே எங்களிடம் பணம் இருந்திருந்தால் நாங்கள் கட்டாயம் கார் வாங்கியிருப்போம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சுதுன்னா அதுக்காக தான் திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்க. ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி மத்தியமாக படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, அடுத்து உஸ் தேஷ் கே பாஸ் காஃபி தோப்பே ஹோத்தி தோ வஹ் லடாயி மே கபி நஹி ஹார்த்தா. அதாவது உஸ் தேஷ் அந்த நாட்டிடம், உஸ் தேஷ் கே பாஸ் அந்த நாட்டிடம், காஃபி தோப்பே போதுமான, தோப்பே அப்படின்னா ப்ளூரல் ஃபார்ம் ஆஃப் பீரங்கி. ஓகேவா? பீரங்கிகள் இருந்து இருந்தால், தோ அந்த தோ அப்படின்றது தான் அந்த இருந்திருந்தால் அப்படின்ற அந்த பாஸ்ட் கண்டிஷனல் அந்த வேர்டை வந்து மீன் பண்ணுது. வஹ் அவங்க வந்து லடாயிமே கபி நஹி ஒருபோதும் அந்த போரில் நஹி ஹார்த்தா தோற்றிருக்க மாட்டார்கள். அப்போது if that country had enough cannons it would never have been defeated in the war. அதாவது அந்த நாட்டினிடம் போதுமான பீரங்கிகள் தோப்பே ஹோத்தி தோ இருந்து இருந்தால், ஒருபோதும் கபி நகி ஒருபோதும் அவங்க போரில் தோற்றிருக்க மாட்டாங்க. அடுத்து செவன்த் ஒன், காந்திஜி ந ஹோத்தே தோ ஹமாரே தேஷ் மே ஏகதா கைசே ஹோத்தி. அதாவது காந்திஜி ந ஹோத்தே, காந்திஜி அவர்கள் இல்லாமல் இருந்திருந்தால், ந ஹோத்தே ஆல்ரெடி அந்த ஹோத்தே அப்படின்றதும் அது எப்படி வரும்ன்றதை பார்த்தோம் இல்லையா, அந்த சிங்குலரா ப்ளூரலா அதை பொறுத்தும் இந்த வார்த்தை எதை மீன் பண்ணுது அப்படின்றத பொறுத்தும் அந்த வார்த்தைக்கான தா தே தி அப்படின்றது மாறும். அதோட தோ அப்படின்றது சேர்க்கும் போது அது வந்து ஹேத்து ஹேத்து மத்பூத்காலாக மாறும். இதெல்லாம் வந்து நீங்கள் தயவு செய்து தெளிவாக புரிஞ்சு படிங்க. புரியலை அப்படின்னா இன்னொரு தடவை திரும்பி ரிவைன் பண்ணி கேட்டு பாருங்கள், அப்போ தான் புரிஞ்சு படிங்க. ஏன்னா இது வந்து பேசிக்ஸு, இதெல்லாம் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் அடுத்தடுத்த லெவல் போகும்போது உங்களுக்கு தெளிவான விஷயங்களாக புரியும். இல்லை வந்து பேசிக்கே புரியலை, எடுத்த உடனே சென்டென்ஸு பெரிய பெரிய லெவல் அப்படி போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு புரியாது. அப்புறம் நீங்கள் படித்ததற்கான ஒரு உபயோகமே இருக்காது. எல்லாருக்குமே வந்து ஒரு சில விஷயங்கள் மறக்கலாம், ஓகே. பட் எதுவுமே தெரியாமல் நான் எந்த பேசிக்ஸும் படிக்காமல் நான் சும்மா வந்து சாராம்சம் படிக்கிறேன், கொஷின் ஆன்சர்ஸ் படிக்கிறேன், மக்கப் பண்ணி நான் எக்ஸாம் எழுதுறேன் அப்படின்னா அது நீங்கள் படிக்கிறது வந்து வேஸ்ட். ஓகேவா? தயவு செய்து கொஞ்சமாவது புரிஞ்சு படிக்க ட்ரை பண்ணுங்கள். காந்திஜி ந ஹோத்தே, காந்திஜி இல்லாமல் இருந்திருந்தால் ஹமாரே தேஷ் நம் நாட்டில் ஏக்கத்தா அப்படின்னா ஒற்றுமை, கைசே ஹோத்தி எப்படி ஏற்பட்டிருக்கும். உண்மைதான் இல்லையா? காந்திஜி அவர்கள் இல்லாமல் இருந்திருந்தால் நம்ம நாட்டில் எப்படி வந்து ஒற்றுமை ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கும்போது ந ஹோத்தே தோ ஹமாரே தேஷ் கைசே ஹோத்தி எப்படி வந்து ஒற்றுமை இருந்திருக்கும். How could there have been unity in our country but for Gandhiji. அடுத்த தும் தோ தின் और यहाँ ठहरते तो कलाम जी को ज़रूर देख सकते. If you had stayed here two days more, you could certainly have seen Kalamji. தும் நீ தோ தின் அவுர், அதாவது இன்னும் அப்படின்றது இன்னும், அவுர் தோ தின் இன்னும் இரண்டு நாட்கள், டெஹர்தே தோ இங்கே இருந்து இருந்தால், தங்கி இருந்தால், டெஹர்தே அப்படின்னா நம்ம அங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம் அப்படின்னா, கலாம் ஜி கோ கலாம்ஜி அவர்களை ஜரூர் தேக் சக்தே கண்டிப்பாக அவசியம் பார்த்திருக்க முடியும். சப்போஸ் நீ வந்து இங்கே ரெண்டு நாள் கூட இருந்திருந்த அப்படின்னா கலாம்ஜி அவர்களை நீ மீட் பண்ணியிருக்கலாம். அப்போது தோ தின் அவர் யஹா டெஹர்தே, டெஹர் அப்படின்ற அந்த தங்கி இருத்தல் அப்படின்றதோட அந்த தே இருந்திருந்த அப்படின்னா இரண்டு நாட்கள் தங்கி இருந்தா இரு அப்படின்னா நீ கலாம்ஜியை பார்த்துருப்ப. அப்போது டெஹர்தே தோ தேக் சக்தே இருந்திருந்தா நீ பார்த்துருக்கலாம்.
அடுத்து அகர் மை தேஸ் चलता तो गाड़ी के आने के पहले ही स्टेशन पहुंचता। If I had walked fast, I could have reached the station before the arrival of the train. அதாவது அகர் மே தேஸ் சல்தே, நம்ம முன்னாடி அகர் பார்த்தோம் இல்லையா, நான் வேகமாக நடந்து இருந்தால், இந்த அகர் தோ ரெண்டுமே வந்து செய்திருந்தால் இருந்திருந்தால் அப்படின்றத தான் மீன் பண்ணுது. ஓகேவா? நான் வேகமாக நடந்து இருந்தால் காடி கே ஆனே கே பெஹலே, வண்டி ஆனே கே அப்படின்னா வருவதற்கு, பெஹலே முன்னால், ஸ்டேஷன் பஹுன்ஸ்தா, பெஹலேஹி அப்படின்னா முன்னாலேயே, வந்திருக்கிறதுக்கு முன்னாலேயே ஸ்டேஷனுக்கு போய் சேர்ந்திருப்பேன், பஹுன்ஸ்தா சேர்ந்திருப்பேன். அப்போ அகர் மே தேஸ் சல்தா தோ காடி கே ஆனே கே பெஹலே he station பஹுன்ஸ்தா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த past conditioner tense, அதாவது हेतुहेतुमद् भूतकाल, இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்துன்னா ப்ளீஸ் தயவு செய்து நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணிக்கோங்க. பாய்.